ஓம் சாந்தி. 18/3/2025. இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, இந்த நேரம் உங்களுடைய வாழ்க்கை மிக மிக மதிப்பானது. ஏனென்றால் நீங்கள் எல்லைக்குட்பட்டதிலிருந்து எல்லைக்கு அப்பாற்பட்ட நிலைக்கு வந்துள்ளீர்கள். நாம் இந்த உலகிற்கு நன்மை செய்யக்கூடியவர்கள் என்பதை நீங்கள் அறிந்துள்ளீர்கள். கேள்வி: பாபாவினுடைய ஆஸ்தியின் அதிகாரம் எந்த முயற்சியினால் கிடைக்கின்றது? பதில்: சதா சகோதர சகோதரன் என்ற பார்வை இருத்தல் வேண்டும். ஆண் பெண் என்ற உணர்வு வெளியேற வேண்டும். அப்போதுதான் பாபாவினுடைய ஆஸ்தியின் அதிகாரம் முழுமையாக கிடைக்கும். ஆனால் ஆண் பெண் என்ற உணர்வு பார்வை நீங்குவது மிகவும் கடினமாக உள்ளது. இதற்காக ஆத்ம அபிமானி ஆகக்கூடிய பயிற்சி செய்ய வேண்டும். எப்பொழுது பாபாவினுடைய குழந்தை ஆகிறோமோ அப்பொழுது ஆஸ்தி கிடைக்கும். ஒரு பாபாவினுடைய நினைவின் மூலம் சத்தோ பிரதானமானவர்களே முக்தி ஜீவன் முக்திக்கான ஆஸ்தியை பெறுவர். பாடல் கடைசியில் அந்த நாள் வந்தது இன்று. ஓம் சாந்தி. குழந்தைகளுக்கு தெரியும், ஓம் என்றால் நான் ஆத்மா, என்னுடைய சரீரம். இப்பொழுது நீங்கள் இந்த நாடகத்தை பற்றி, சிருஷ்டி சக்கரத்தை பற்றி, சிருஷ்டி சக்கரத்தை தெரிந்துள்ள பாபாவை பற்றி அறிந்து கொண்டீர்கள். ஏனென்றால் சக்கரத்தை தெரிந்து கொண்டவரைத்தான் படைப்பவர் என்று சொல்ல முடியும். படைப்பவர் மற்றும் படைப்பை பற்றி யாரும் தெரிந்து கொள்ளவில்லை. படித்தவர்கள், பெரிய வித்வான்கள், பண்டிதர்கள் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு கௌரவம் என்பது இருக்கிறது அல்லவா? ஆனால் அவர்களுக்கு இது தெரியாது. ஞானம், பக்தி, வைராகியம் என்று கூட கூறுகிறார்கள். இப்பொழுது இது மூன்று பொருட்களாகிவிட்டது. இதனுடைய அர்த்தத்தை புரிந்து கொள்வதில்லை. சன்னியாசிகளுக்கு வீட்டின் மீது வைராக்கியம் வருகிறது. அவர்களுக்குள் கீழானவர் மேலானவர் என்ற பொறாமையெல்லாம் இருக்கிறது. இவர் உயர்ந்த குலத்தவர், இவர் நடுநிலையில் உள்ளவர், இது போன்று அவர்களிடம் நிறைய நடக்கிறது. கும்பமேளாவில் கூட முதலில் யார் முன் வரிசையில் செல்வது என்ற சண்டை அவர்களிடம் நடக்கிறது. பிறகு போலீஸ் வந்து விளக்குகிறது.
கிருஷ்ணருடைய ஆத்மா அழகாக இருக்கின்றது. எனவே சரீரமும் மிகவும் அழகானதாக கிடைக்கிறது. அவருடைய சரீரத்தின் மீது நிறைய ஈர்ப்பு இருக்கிறது. தூய்மையான ஆத்மாதான் கவர்ந்து இழுக்கிறது. லட்சுமி நாராயணருக்கு கிருஷ்ணரை போன்ற நிறைய மகிமை கிடையாது. ஏனென்றால் கிருஷ்ணர் தூய்மையான சிறிய குழந்தை. இங்கு கூட கூறுகிறார்கள், சிறிய குழந்தையும் மகான் ஆத்மாவுக்கு சமம். மகான் ஆத்மாக்கள் வாழ்வை அனுபவித்த பிறகுதான் விகாரங்களை விடுகிறார்கள், வெறுப்பை விடுகிறார்கள். குழந்தைகள் என்றாலே தூய்மையானவர்கள். அவர்களை உயர்ந்த மகான் என்று நினைக்கிறார்கள். பவித்திரமாக இருப்பதால் பாரதத்தை தூக்கி நிறுத்துகின்றனர். பாரதத்தை போல் தூய்மையான செல்வந்த தேசம் வேறு எதுவும் இருக்க முடியாது. மேலும் இப்பொழுது பாபா வந்து புரிய வைக்கிறார், எப்பொழுது நீங்கள் பிரம்மகுமார் பிரம்மகுமாரிகள் ஆவீர்களோ அப்போது உங்களிடம் கெட்ட பார்வை இருக்க முடியாது. இல்லை என்றால் கடுமையான தண்டனை கிடைக்கும். தேக அபிமானத்தில் வரும்போது ஆத்மா சகோதரன் சகோதரி என்றதெல்லாம் மறந்து போகிறது. நானும் பிரம்மகுமார், இவர்களும் பிரம்மகுமார் என்று. எனவே விகாரத்தின் பார்வை ஏற்பட முடியாது. மேலும் தந்தை கூறுகின்றார், பரம்பிதா பரமாத்மாவைத்தான் பதித பாவனன் என்று சொல்லப்படுகிறது. பகவான் தூண்டுதல் தருகிறார் என்று மனிதர்கள் நினைக்கிறார்கள். இப்போது தூண்டுதல் என்றால் சிந்தனை. இதில் தூண்டுதலுக்கான விஷயம் எதுவுமே கிடையாது. நான் சரீரத்தை ஆதாரமாக எடுக்க வேண்டியுள்ளது என்று அவரே கூறுகின்றார். நான் வாய் இல்லாமல் எப்படி உங்களுக்கு அறிவுரை கூறுவேன்? தூண்டுதல் மூலம் ஏதாவது அறிவுரை கூற முடியுமா? பகவான் பிரேரணை மூலம் எதுவும் செய்வதில்லை. பாபா குழந்தைகளுக்கு கல்வி கற்றுத் தருகின்றார். பிரேரணை மூலம் கல்வி கற்றுத்தர முடியுமா என்ன? உலகத்தில் ஆதி மத்திய இறுதியான ரகசியத்தை பாபாவை தவிர வேறு யாருமே கூற முடியாது. பாபாவையே தெரிந்து கொள்ளவில்லை என்றால் சிலர் அகண்ட ஜோதி என்றும் சிலர் லிங்கம் என்றும் கூறுகின்றார்கள். பிரம்மத்தையே சிலர் ஈஸ்வரன் என்று கூறுகின்றனர். தத்துவ ஞானிகள் பிரம்ம ஞானிகள் கூட இருக்கிறார்கள் அல்லவா? சாஸ்திரங்களில் 84 லட்சம் என்று காட்டப்படுகிறது ஜென்மம். ஆனால் 5000 ஆண்டுகள் தான். ஆகவே 84 பிறவிகள் தான். இதையெல்லாம் வந்து தந்தை கூறுகின்றார். வரதானம்.
மாஸ்டர் ஞானக்கடலாகி ஞானத்தில் ஆழத்தில் சென்றுவிடக்கூடிய அனுபவம் என்ற ரத்தினங்களில் நிறைந்தவர்கள் ஆவீர்கள். ஸ்லோகன்: யார் தேகத்தின் சூட்சும அபிமானத்தின் சம்பந்தத்தில் இருந்தும் விலகி இருக்கிறார்களோ அவர்களே பரிஸ்தா ஆவார்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. பதீத பாவனர் யார்? இந்த கேள்விக்கு தந்தை விடை கூறுகிறார். அதனை பற்றி ஞான சிந்தனை செய்ய வருவோம். பாபா தந்தையாக, டீச்சராக, குருவாகவும் இருக்கின்றார். கீதையில் ஸ்ரீ கிருஷ்ண பகவானின் மகா வாக்கியம் என்று எழுதப்பட்டுள்ளது. அவரை பாபா என்று கூற முடியுமா என்ன? அதாவது பதீத பாவனர் என்று சொல்வீர்களா? பதீத பாவனன் என்று சொல்லும் போது மனிதர்கள் கிருஷ்ணரை நினைப்பதில்லை. அவர்கள் பகவானைத்தான் நினைவு செய்கிறார்கள். பிறகு கூறுகின்றார்கள், பதீத பாவன சீதாராம், ரகுபதி ராகவ ராஜாராம். எவ்வளவு குழம்புகின்றார்கள். நான் குழந்தைகளாகிய உங்களுக்கு சரியான விதத்தில் அனைத்து வேத சாஸ்திரங்களின் சாரத்தை புரிய வைக்கின்றேன். முதன் முதலில் முக்கிய விஷயம், நீங்கள் தன்னை ஆத்துமா என்று புரிந்து கொண்டு என்னை நினைவு செய்வீர்கள் என்றால் பாவனமாகி விடுவீர்கள். நீங்கள் சகோதர சகோதரர்கள், பிறகு பிரம்மாவின் குழந்தைகள், குமார் குமாரிகள் ஆகிவிட்டீர்கள். இது புத்தியில் நினைவிருக்க வேண்டும். உண்மையில் ஆத்மாக்கள் சகோதர சகோதரர்கள், பிறகு சரீரத்தில் வருவதால் சகோதர சகோதரி ஆகிறீர்கள். அந்த அளவு புத்தி கூட இல்லை புரிந்து கொள்வதற்கு. அவர் ஆத்மாக்களாகிய நமக்கு தந்தை என்றால் நாம் அனைவரும் சகோதரர்களாகிறோம் இல்லையா? பிறகு சர்வவியாபி என்று எப்படி கூறுகின்றீர்கள்? ஆஸ்தி குழந்தைகளுக்குத்தான் கிடைக்கும், தந்தைக்கு கிடைக்காது. பாபாவிடமிருந்து குழந்தைகளுக்குத்தான் ஆஸ்தி கிடைக்கிறது. பிரம்மா கூட சிவபாபாவின் குழந்தை அல்லவா? இவருக்கும் சிவபாபாவிடமிருந்து தான் ஆஸ்தி கிடைக்கிறது. நீங்கள் அனைவரும் பேர குழந்தைகள், உங்களுக்கும் உரிமை இருக்கின்றது. ஆத்ம ரூபத்தில் அனைவரும் குழந்தைகள் தான். பிறகு சரீரத்தில் வரும்போது சகோதரன் சகோதரி என்று சொல்கின்றீர்கள். வேறு எந்த உறவும் கிடையாது.
சதா சகோதர சகோதரன் என்ற திருஷ்டி மட்டுமே இருக்க வேண்டும். ஆண் பெண் என்ற உணர்வு வெளியேற வேண்டும். ஆண் பெண் இருவருமே கூறுகின்றீர்கள், ஓ இறை தந்தையே என்று. எனவே சகோதரன் சகோதரி ஆகிவிட்டீர்கள் அல்லவா? எப்பொழுது சங்கம யுகத்தில் பாபா வந்து படைப்புகளை உருவாக்குகின்றாரோ அப்பொழுது நாம் சகோதரன் சகோதரி ஆகின்றோம். ஆனால் ஆண் பெண் என்ற திருஷ்டி விலகுவதும் மிக கடினமாகத்தான் இருக்கின்றது. நீங்கள் ஆத்ம அபிமானியாகுங்கள் என்று பாபா கூறுகிறார். பாபாவினுடைய குழந்தை ஆனால் அப்பொழுதுதான் ஆஸ்தி கிடைக்கும். என் ஒருவனை நினைவு செய்தால் பாவனமாகி விடுவீர்கள். சத்தோ பிரதானமாகாமல் நீங்கள் முக்தி, ஜீவன் முக்திக்கே செல்ல முடியாது. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. வேத சாஸ்திரங்களில் நாம் 84 லட்சம் ஜென்மங்கள் எடுக்கிறோம் என்று எழுதி வைத்துவிட்டனர். தந்தை வந்து அதனுடைய உண்மையான விளக்கத்தை கூறுகின்றார். பார்க்கலாம். பரம்பிதா பரமாத்மா, அவரைத்தான் நாம் பதீத பாவனன் என்று சொல்லப்படுகிறது. பகவான் தூண்டுதல் மூலமாக எதையும் செய்ய முடியாது. இப்போது தூண்டுதல் என்றால் சிந்தனை. இதில் தூண்டுதலுக்கான விஷயம் எதுவும் இல்லை. நான் சரீரத்தை ஆதாரமாக எடுக்க வேண்டியுள்ளது என்று அவரே கூறுகின்றார். நான் வாயில்லாமல் எப்படி உங்களுக்கு அறிவுரை கூறுவேன்? மேலும் பாபா குழந்தைகளுக்கு கல்வி கற்றுத்தருகிறார். பிரேரணை மூலம் கல்வி கற்றுத்தர முடியுமா? முடியவே முடியாது. உலகத்தின் ஆதிமத்திய இறுதியின் ரகசியத்தை பாபாவை தவிர வேறு யாருமே கூற முடியாது. பாபாவையே தெரிந்து கொள்ளவில்லை. சிலர் அகண்ட ஜோதி என்றும் சிலர் சிவலிங்கம் என்றும் கூறுகிறார்கள். பிரம்மத்தையே சிலர் ஈஸ்வரன் என்று கூறுகின்றார்கள். தத்துவ ஞானிகள் பிரம்ம ஞானிகள் கூட இருக்கிறார்கள் அல்லவா? சாஸ்திரங்களில் 84 லட்சம் ஜென்மம் என்று காட்டப்பட்டுள்ளது. பாபா சொல்கிறார், முழு உலக சக்கரமே 5000 ஆண்டுகள் தான். 84 லட்ச ஜென்மம் என்றால் அவ்வளவு நேரம் வேண்டும் அல்லவா? அந்த சாஸ்திரங்கள் அனைத்தும் பக்தி மார்க்கம். பாபா இவை அனைத்தும் பக்தியின் பழக்க வழக்கங்கள். இதனால் என்னை யாரும் அடைய முடியாது. ஏ பதீத பாவனா பாருங்கள் என்று என்னைத்தான் அழைத்தீர்கள். பாவனமாக்கி எங்களை பாவனமான உலகத்திற்கு அழைத்துச் செல்லுங்கள். பிறகு ஏன் தேடுவதற்காக எவ்வளவு கோவில்கள் காலியாக இருக்கிறது? கோயில் கோயிலாக அலைகின்றீர்கள். எவ்வளவு தொலைதூரம் மலைகளுக்கெல்லாம் செல்கிறீர்கள்.
ஆகவே இப்பொழுது குழந்தைகள் உயர்ந்த பாபாவினுடைய வாழ்க்கை வரலாற்றை தெரிந்து கொண்டீர்கள். நீங்கள் தந்தை குழந்தைகளுக்கு அனைத்தையும் கொடுத்துவிட்டு 60 வயதிற்கு பிறகு வானப்பிரஸ்தத்தில் அமர்ந்து விடுகின்றார். இந்த பழக்கம் இப்பொழுதினுடைய திருவிழாக்கள் அனைத்தும் இந்த சமயத்திற்காகத்தான். இப்பொழுது நாம் சங்கம யுகத்தில் இருக்கின்றோம் என்பதை நீங்கள் அறிவீர்கள். இரவுக்கு பிறகு பகல் வரும். இப்பொழுது ஆழ்ந்த இருளாக இருக்கின்றது. ஞானசூரியன் உதித்தார் என்ற புகழ் பாடப்படுகிறது. நீங்கள் பாபாவை மற்றும் படைப்பினுடைய ஆதி மத்திய அந்திமத்தை இப்பொழுது தெரிந்திருக்கிறீர்கள். எப்படி பாபா ஞானம் நிறைந்தவராக உள்ளாரோ அப்படி நீங்களும் மாஸ்டர் ஞானம் நிறைந்தவராக ஆகிவிட்டீர்கள். ஆகவே 84 பிறவிகள் தானே தவிர 84 லட்சம் பிறவிகள் அல்ல என்று தந்தை அறுதியிட்டு கூறுகின்றார். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. அவ்யக்த சமிச்சை சத்தியம் மற்றும் பண்பாடு என்ற கலாச்சாரத்தை கடைபிடியுங்கள். முழுமையான சத்தியம் கூட தூய்மையின் ஆதாரத்தில் ஏற்படுகிறது. தூய்மை இல்லை என்றால் எப்பொழுதும் சத்தியமான தன்மை இருக்க முடியாது. காமவிகாரம் மட்டுமே தூய்மையற்ற தன்மை கிடையாது. ஆனால் அதன் கூட மற்ற துணையாளர்களும் இருக்கிறார்கள். எனவே மகான் தூய்மை என்றால் அபவித்ரதாவின் பெயர் அடையாளம் கூட இருக்கக்கூடாது. அப்பொழுது பரமாத்மாவின் வெளிப்பாட்டிற்கு கருவியாக ஆக முடிந்தவர்களாக இருப்பீர்கள். ஓம் சாந்தி.
அந்த வானை மாற்றி அமைத்தவன் இம்மண்ணை மாற்றினான். அந்த வானை மாற்றி அமைத்தவன் இம்மண்ணை மாற்றினான். என் வாழ்வில் மாற்றம் உன் பார்வையே பிரபு. அந்த வானை மாற்றி அமைத்தவன் இம்மண்ணை மாற்றினார். என் வாழ்வில் மாற்றம் செய்ததும் உன் பார்வையே பிரபு. உன் காந்தம் போன்ற அன்பு உடனே வேகமாக பாராய் முழு உலகம் நேரே வந்ததிங்கே. உன் பாதம் தேடி பூமி பின்தொடர தொடங்குதே. என் வாழ்வில் மாற்றம் செய்ததும் உன் பார்வையே பிரபு. அந்த வானை மாற்றி அமைத்தவன் இம்மண்ணை மாற்றினார். என் வாழ்வில் மாற்றம் செய்ததும் உன் பார்வையே பிரபு. விரும்பும் அனைத்தும் அடைந்தோம், பேரும் அதிர்ஷ்டம் இதுவே. இத்தனை அனுபவங்கள் அத்தனை அடைந்தோம். பரமாத்ம ஞானம் மனங்களை பரிசுத்தம் ஆக்கியே என் வாழ்வில் மாற்றம் செய்ததும் உன் பார்வையே பிரபு. அந்த வானை மாற்றியமைத்தவன் இம்மண்ணை மாற்றினான். என் வாழ்வில் மாற்றம் செய்ததும் உன் பார்வையே பிரபு. கொடுந்தீயில் உலகம் வேக, கடுந்தீயில் தேருக்கள் எரிய, அரும்பு வாடி போக, கருகி போன பூக்கள் உயிரோட்ட வந்த அன்பு குளிர் தீபமானதே. என் வாழ்வில் மாற்றம் செய்ததும் உன் பார்வையே பிரபு. அந்த வானை மாற்றி அமைத்தவன் இம்மண்ணை மாற்றினான். என் வாழ்வில் மாற்றம் செய்ததும் உன் பார்வையே பிரபு. என் வாழ்வில் மாற்றம் செய்ததும் உன் பார்வையே பிரபு. என் வாழ்வில் மாற்றம் செய்ததும் உன் பார்வையே பிரபு.